Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய லட்சுமி பிரியா அண்ட் then Swaminathan ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா வச்சு நம்ம அழகாக வந்து நம்மளுடைய பர்சனல், அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், என்ன தான் நடக்குது அப்படின்னு வீக்காக்குள்ளே அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜோ இல்லை சோசியல் மீடியாவில் போனாலும் அவங்க வந்து தாராளமாக அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிடுறாங்க. பர்சனல் கொஷினுக்கு எதுக்குமே அவங்களுக்கு ரிப்ளைவும் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னடா இது மண்டே போட்டு பிச்சுட்டு இருக்க எல்லா ஃபேன்ஸுக்கும் வந்து ஒரு சின்னதாக ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். சின்னது இல்லைங்க, பெரிய ஹாப்பி நியூஸ் தான். Because என்னென்னா சுவாமிநாதன் அண்ட் then Lakshmi Priya ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி வந்து ஒரு ஷெடியூலிங், அதாவது ஒரு மீட்டிங் கொடுக்க போகிறாங்க. அது யாருக்கு எந்த மாதிரி மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹேங்கர் அசார் இருக்கார் இல்லையா, ஸோ டேத் வித் அசார் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் அவர் வந்து கண்டக்ட் பண்ண போனார். ஸோ அதில் வந்து நம்மளுடைய வீக்கா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜாயின் பண்ணி ஷெடியூல் கொடுக்க போகிறாங்க. இது வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்றது தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ எல்லாருமே நிறைய எக்ஸைட்டடாக தான் இருக்கிறோம். Because அந்த நாள் அப்படின்னு இல்லை. ஸோ பட் எப்போ கம்மிங் சூன் சொல்லிட்டாரு, எப்போ அப்படின்னு நம்ம எல்லாருமே இருப்போம். நியர்பை ஒரு வித்தின் ஒரு 3 or 4 வீக்ஸில் அலாட் ஆகிடும். நான் கண்டிப்பாக வந்து அவங்க ஷெடியூல் பண்ணி உங்கள் மனசில் இருக்க எல்லா கொஸ்டினையும் வந்து நானே கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர்கிட்ட வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எல்பியும் அசாரும் ஆக்சுவலாக ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸாக அது அவருடைய ஆக்சுவலாக எந்த ஒரு சின்ன சின்ன ரீல்ஸ் எல்லாமே அவங்களும் கோஆர்டினேட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நம்மளுடைய சுவாமிநாதன் சார், லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே வந்து மீட்டிங் கொடுக்க போகிறாங்க. ஸோ நியர்பை வித்தின் 1 மந்த் 3 to 4 வீக்ஸில் அப்படியே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்றத கன்ஃபார்மாக வந்து பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து ஈகராக வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த நாளை வந்து நம்மளுடைய எப்போ கமிட் ஆகுறாங்களோ அந்த நாளை வந்து Metro Story உங்களுக்கு அதை கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடும். சரிங்களா? தொடர்ந்து நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்படியே தொடர்ந்து வரும். Okay, thank you friends.